திண்டுக்கல்லில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து உள்ளதால் பொதுமக்களை காக்கும் விதமாக அ.தி.மு.க சார்பில் நான்கு இடங்களில் நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சி சீனிவாசன் திறந்து வைத்தார். தற்போது தமிழகம் முழுவதும் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் விதமாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆணைக்கிணங்க திண்டுக்கல் நகர் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பகுதிச் செயலாளர்கள் சுப்பிரமணியன், மோகன், சேசு, முரளிதரன் தலைமையில் கழக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சி சீனிவாசன் அவர்கள் காட்டாஸ்பத்திரி, ஒய்யமார்பட்டி, நாகல் நகர், வேகம்பூர் ஆகிய பகுதிகளில் நீர்மோர் பந்தலை தொடங்கி வைத்தார். இந்த நீர்மோர் பந்தலில் அன்னாச்சி பழம், தர்பூசணி, பப்பாளி, இளநீர், வாழைப்பழம், திராட்சை, வெள்ளரி மற்றும் சர்பத், ரோஸ் மில்க், மோர் என உள்ளிட்டவைகள் பொதுமக்களுக்கு வழங்கி தாகத்தை தீர்த்தனர். இந்த தண்ணீர் பந்தலானது தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல்கள் திறக்கப்பட்டு வருகின்றன. இதில் அமைப்புச் செயலாளர் மருதராஜ், கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் விபிபி பரமசிவம், மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சி எஸ் ராஜ்மோகன், ஒன்றிய கழக செயலாளர் என் ராஜசேகரன், மாவட்ட ஜே பேரவை செயலாளர் பாரதி முருகன், முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நெப்போலியன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜன், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் ரவிக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரேம்குமார், தொழிற்சங்க செயலாளர் ஜெயராமன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள் ஜெயபாலன், பழனிசாமி, மாவட்ட முன்னாள் ஆவின் தலைவர் திவான் பாட்சா, மேற்கு மாவட்ட இளைஞர் பெண்கள் பாசறை செயலாளர் சிவபாரதி, பகுதி கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த தண்ணீர் திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பழங்கள், பழரசங்கள், நீர்மோர் அனைத்தையும் வழங்கப்பட்டன.